எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ செஷனில் பஞ்சச பஞ்சாயுத சோஸ்திரம், பஞ்ச ஆயுதம் அப்படின்னா முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். பெருமாளுடைய சுதர்சன சக்கரம், பாஞ்சசன்யம்ன்ற சங்கு, கௌமேதகம்ன்ற கதை, நந்தகம்ன்ற வாள், சார்ங்கம்ன்ற வில்லு, இதுதான் பஞ்ச ஆயுதங்கள். இந்த பஞ்ச ஆயுத ஸ்லோகத்தை நம்ம தினமும் பாராயணம் பண்ணால் நமக்கு பெருமாளுடைய திருவருள், அது மட்டும் இல்லாமல் திருமகளுடைய திருவருள் எல்லாம் கிடைக்கும். இதனால குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், உற்சாகம் எல்லாருக்கும். நம்மளை சுத்தி இருக்கிற தீவினைகள், எதிரிகள் எல்லாரும் நம்மளை விட்டு விலகிடுவா. நல்லவ மட்டும்தான் நம்ம கிட்ட வரும், கெட்டது எல்லாம் நம்மளை விட்டு தள்ளி போகும். அதனால இந்த சோஸ்திரத்தை தினமும் நம்ம பாராயணம் பண்ணலாம். அதை பத்தி இப்ப நான் உங்களுக்கு அந்த சோஸ்திரத்தை படிச்சு காமிச்சிட்டு அதனுடைய அர்த்தத்தையும் நான் சொல்றேன். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள்லாம் எழுதி வச்சுட்டு கூட இதை சொல்லலாம். சின்ன சின்ன ஸ்லோகம் நம்ம வீட்டு பசங்களுக்கும் இதெல்லாம் நம்ம பழக்கப்படுத்தலாம். முதல்ல சுதர்சன சக்கரம். பெருமாளுடைய கையில இருக்கிற அந்த சுதர்சன சக்கரம் ரொம்ப சக்கரம் ஆயுதங்களே முக்கியமான ஆயுதம். பஞ்ச ஆயுதங்களையே பிரதான ஆயுதம் சக்கராயுதம் சுதர்சன ஆழ்வார் தான். ஸோ அவரை நம்ம சேவிச்சா, அவருடைய அந்த ஆயுதத்தை நம்ம டெய்லி அனுசந்தானம் பண்ணால் நம்ம வாழ்க்கையில பல நல்லதுகள் நடக்கும். ஸ்புரத் சகஸ்ரார சூகாதி தீவிரம் சுதர்சனம் பாஸ்கர கோட்டி துல்யமீ சுரத்விஷாம் பிரணவி விநாசி விஷ்ணோஹோ சக்ரம் சதாஹம் சரணம் பிரபத்யே. திருப்பி இன்னொரு தடவை படிக்கிறேன், கேளுங்க. ஸ்புரத் சகஸ்ரார சூகாதி தீவிரம் சுதர்சனம் பாஸ்கர கோட்டி துல்யமீ சூரத்விஷாம் பிராண விநாசி விஷ்ணோஹோ சக்ரம் சதாஹம் சரணம் பிரபத்யே. இதனுடைய அர்த்தத்தை நம்ம பார்க்கலாம். அதாவது சுதர்சன சக்கரம் இந்த தீச்சுடரை போல பல மடங்கு பிரகாசிக்கிற சுதர்சன சக்கரமே வல்லமை பொருந்தியது. வல்லமை எப்படி யாருடைய எதிரிகளையும் அழிக்கக்கூடிய அந்த வல்லமை பொரிய பொருந்தியது. கோடி சூரியர்களின் கதிர்கள் ஒன்றாக திரண்டது போல ஒளிமிக்கது. அது மட்டுமில்லாமல் அசுரர்களை நாசப்படுத்துவது விஷ்ணு பகவானின் சக்கரத்தை நான் போற்றி வணங்குகிறேன். அதுதான் இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். அதனால டெய்லி இந்த ஸ்லோகத்தை நம்ம சொல்ல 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 நமக்குடைய எதிரிகள் எல்லாம் நம்மளை விட்டு ஓடி போயிடுவா. அதுக்கு அடுத்தது இரண்டாவது ஆயுதமான பாஞ்சசன்யம் என்ற சங்கு.
விஷ்ணோர் முகோத்தநிலபூரிதஸ்ய யஸ்ய த்வனிர் தானவ தர்பஹந்தஹ தம் பாஞ்சசன்யம் சசிகோட்டி சுப்ரம் சங்கம் சதாஹகம் சரணம் பிரபத்யே. திருப்பி நான் இன்னொரு தடவை சேவிக்கிறேன், கவனிச்சுக்கோங்க. விஷ்ணோர் முகோத்தலானில பூரிதஸ்ய யஸ்ய த்வனிர்தானவ தர்பஹந்தாம் தம் பாஞ்சசன்யம் சசிகோட்டி சுப்ரம் சங்கம் சதாஹகம் சரணம் பிரபத்யே. அதாவது நாச்சியார் திருமொழி திருமொழியில பாஞ்சசன்ய சங்கதான் ஆண்டாள் கேட்டாலாம், என் கமலப்பு நாருமோ அப்படின்னு கேட்டாலாம். அவருடைய வாய் எப்படிப்பட்டது அப்படின்னாலாம். அப்படிப்பட்ட மகா விஷ்ணுவனுடைய பவள செவ்வாய் வழியா வெளிவரும் காற்றினால் வரப்பொடிதான் இந்த பாஞ்சசன்ய சங்கினுடைய கம்பீர ஓசை. அசுரர்களுக்கு அச்சத்தை கொடுக்கக்கூடியது. வெண்மை வெண்ணத்தில் ஒரு கோடி நிலவுகளின் ஒளிக்கு ஈடானது. எப்படி ஒரு கோடி சூரியனுக்கு சக்கரம் ஈடானதோ அந்த போல இந்த சங்கு ஒரு கோடி சூரியன்கள் ஒளிக்கு ஈடானது. அப்படிப்பட்ட அந்த பாஞ்சசன்ய சங்கை நான் வணங்குகிறேன். அதாவது மகாவிஷ்ணுவின் பவள செவ்வாய் வழியே வெளிவரும் காற்றினால் ஒளி எழுப்பப்படுவதும் தனது கம்பீர ஓசையால் அசுரர்களுக்கு அச்சத்தை கொடுக்கக்கூடியதும் வெண்மை வண்ணத்தில் ஒரு கோடி நிலவுகளின் ஒளிக்கு ஈடானதுமான பாஞ்சசன்யம் என்ற சங்கை எப்பொழுதும் நான் சரணடைகிறேன். இது இரண்டாவது ஆயுதத்தை பத்தி படிச்சோம். இப்ப மூணாவது ஆயுதம் கௌமோதகம். கௌமோதகன்ற பெருமாளுடைய கையில இருக்கிற ஒரு கதை. அந்த கதையை பத்தி நம்ம ஒரு ஸ்லோகத்தை பார்க்கலாம். ஹிரண்மயும் மேரு சமானசாரம் கௌமேதகீம் தைத்ய குலைக்கஹந்திரீ வைகுண்டவாமாக்ரகரா விம்ருஷ்டாம் கதாம் சதாகம் சரணம் பிரபத்யே. திருப்பி இன்னொரு தடவை சேவிக்கலாம். ஹிரண்மயும் மேரு சமானசாரம் கௌமேதிகீம் தைத்ய குலைக்க ஹந்திரீ வைகுண்டவாமாக்ரகரா விம்ருஷ்டாம் கதாம் சதாகம் சரணம் பிரபத்யே. அதாவது இதனுடைய அர்த்தம் என்னன்றதை இப்ப நம்ம பார்க்கலாம். அந்த மேரு மலை எப்படி இருக்குது? பொன்மயமாக இருக்கிறது. அவ்வளவு கோல்டன் கலர்ல தக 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 தகன்னு இருக்குது. அது மட்டும் இல்லாம அசுரர்களுடைய குலத்தை, அசுரர்களுடைய எல்லாத்தையும் நாசம் பண்ணக்கூடிய வைகுண்ட வாசனுடைய கையில அழகா அவனை ஸ்பரிச்சுன்னு இருக்கிற அந்த பாக்கியம் பெற்றதான அந்த கௌதேமே கௌமேதகம் என்ற கதையை சதா எப்பொழுதும் நான் சரணடைகிறேன். சதாஹம் சரணம் பிரபத்தியே, கதா சதா ஹம் பிர சரணம் பிரபத்தியே, அந்த கதையை எப்பொழுதும் நான் சரணடைகிறேன். அதாவது இந்த பொன்மயமான மேருமலையை போன்ற ஒளியுள்ளதும் அசுரர்களுடைய குலத்தையே அழிக்கக்கூடியதும் அந்த வைகுண்டவாசனுடைய கை நுனிகளின் ஸ்பரிசத்தில் கூட இருக்கிற அந்த கௌமேதகம் என்ற கதையை நான் எப்பொழுதும் சரணடைகிறேன். இதுதான் இந்த மூணாவது பஞ்ச ஆயுதத்துல ஒரு ஆயுதமான கௌம கௌமோதகம் என்ற கதையினுடைய ஸ்லோகம். இப்ப நாலாவது நந்தகம் என்ன வாளினுடைய ஸ்லோகம். ரக்ஷோ சுராணாம் கடினோக்ரகண்டத் சேதக்ஷர சோனித திக்ததாரம் தம் நந்தகம் நாம ஹரே பிரதீப்தம் கட்கம் சதாஹம் சரணம் பிரபத்யே. திருப்பி நான் ஒரு தடவை இதை சேவிக்கிறேன். ரக்ஷோ சுராணாம் கடினோக்ரகண்டத் சேதக்ஷரசோனித திக்ததாரம் தம் நந்தகம் நாம ஹரே பிரதீப்தம் கட்கம் சதாஹம் சரணம் பிரபத்யே. இப்போ இந்த நந்தகம் என்ற வாளினுடைய ஸ்லோகத்தை பார்த்தோம். இதுக்கு என்ன வியாக்கியானன்றதை பார்க்கலாம். அதாவது கொடிய அரக்கர்களுடைய கழுத்தை துண்டிக்கக்கூடியது. அப்படி துண்டிக்கும் பொழுது அதுல வர ரத்தத்துல செந்நிற ஒளியினுடன் அந்த ரத்தத்தினுடைய ரிஃப்ளெக்ஷனில் அந்த நாந்தகம் என்ற அந்த கத்தி செந்நிற ஒளியினுடன் இருக்குமா. அப்படிப்பட்ட அந்த வீர வாள், வீர முழக்கம் கொண்ட அந்த வாளை நான் சரணடைகிறேன். அதாவது கொடிய அரக்கர்களுடைய கழுத்தை துண்டிப்பதால் ஓடும் இரத்தத்தில் மூழ்கி அந்த செந்நிற ஒளியினுடன் காட்சி தரும் நந்தகம் என்ற பெயருடைய வீரவாளை என்றும் நான் சரணடைகிறேன். கட்கம் சதாகம் சரணம் பிரபத்தே. கட்கம், கட்கம் தான் அந்த வீர வாளினுடைய பேரு. அதுதான் வாளுனா கட கட்கம்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தது சாரங்கம் என்ற வில்லு. யஜ்யானி நாதஸ்ரவணபணாத் சுராணாம் சேதாம்சி நிர்முக்த பயானி சத்யக பவந்தி தைத்யாசனி பர்ணவர்ஷ சார்ங்கம் சதாகம் சரணம் பிரபத்யே. திருப்பி ஒரு தடவை சேவிக்கலாம். யஜ்யானி நாத ஸ்ரவபணாத் சுராணாம் சேதாம்சி நிர்முக்த பயானி பவந்தி தைத்யாசனி பர்ணவர்ஷ சார்ங்கம் சதாகம் சரணம் பிரபத்யே. அதாவது இது சார்ங்கம் என்ற வில்லை பற்றி இந்த பஞ்ச ஆயுதத்தில் ஒன்றான அதை பற்றி இப்போ நம்ம அந்த ஸ்லோகத்தை சேவிச்சோம். அதனுடைய அர்த்தத்தை பார்க்கலாம். தேவர்களுடைய மனதிலிருந்து அச்சம் போக்குவதற்கு, யாரை பற்றி அச்சம்? அசுரர்களை பற்றி அச்சம் நிறைய தேவர்களுக்கு இருந்தது. அதை போக்குறதுக்கும் நம்மளுடைய எதிரிகளை அச்சுறுத்து அச்சுறுத்தவும், அதாவது அவரை கொல்றதுக்கு இல்லை, இதை பார், இதோ நான் இருக்க அப்படி என்னை விட்டு தள்ளி நில்லு நீ அப்படின்னு அச்சுறுத்துவதற்கும், நானோசை உடையதும், நானும் தான் அந்த போட்டு இழுத்து போடுற ஸ்ட்ரிங்கு, அந்த ஸ்ட்ரிங்கு ஓசை உடையதும், மின்னல் ஒளி வேகத்தில் அம்புகளை பொழியக்கூடிய சரமழை போல் அப்படின்னு திருப்பாவையில சொல்றா. அந்த மாதிரி சரமழை அம்புகளை மாரியாக பொழியக்கூடிய, மழை போல அந்த அம்புகளை பொழியக்கூடிய வல்லமை மிக்கதுமான மிக சிறந்ததுமான அந்த சாரங்கம் என்னும் வில்லை நான் எப்பொழுதும் சரணடைகிறேன். அதாவது தேவர்களுடைய மனசுல அசுரர்களை பத்தி அச்சத்தை போக்குறதுக்கும், எதிரிகள் நம்மளை தாக்காம நம்மளை பார்த்து ஒதுங்கிறதுக்கும், அந்த மாதிரி நானோசை மிக அந்த ஸ்ட்ரிங்கு ஓசை உடையதும், மின்னல் ஒளி வேகத்தில் அம்புகளை மழை போல பொழியக்கூடிய மிக வல்லமை பொருந்தியதுமான அந்த சாரங்கம் என்னும் வில்லை நான் சரணடைகிறேன். அஞ்சு ஸ்லோகத்தையும் சொல்லணும். சொல்லிட்டு கடைசியில என்ன பண்ணணும்னு கேட்டா, ஹிமம் ஹரே பஞ்சமகாயுதானம ஸ்தவம் படேத்யோ அனுதினம் பிராபதே சமஸ்ததுகானி பயானி சத்ய பாபானி நஸ்யந்தி சுகானி சந்தி. ஹிமம் ஹரே பஞ்சமகா யுதா நயமஹம் ஸ்தவம் படேத்யோ அனுதினம் பிரபாதே சமஸ்ததுகானி பயானி சத்யஹ பாபானி நஸ்யந்தி சுகானி சந்தி. அதாவது இப்போ நம்ம ஒரு காரியத்தை பண்ணா அந்த காரியத்துக்கு என்ன பலன் நம்ம நிச்சயமா யோசிப்போம். அந்த பலனை தான் இதில் சொல்றா. அதாவது உயர்வானதும் மிக சிறந்ததும் அந்த பரந்தாமனுடைய கரங்களில் இருக்கும் பாக்கியத்தை, அந்த அதிர்ஷ்டத்தை பெற்றதுமான அந்த பஞ்ச மகா ஆயுதங்களை தினமும் நம்ம காலையில படித்து வந்தால் இதை கேட்கிறவா இதை படிக்கிறவா எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுபட்டு சகல சௌபாக்கியங்களும் அடைவார்கள். இதுதான் இந்த இதனுடைய பலன் வனே ரணே சத்ரு ஜலாக்னி மத்யே யத்ருஷ்யா பட்சு மகாபயே சுமி இதன் படம் ஸ்தோத்ர நாகுலாத்மா சுகி பவேத் தத்கிருத சர்வவர்ஷக. இதுவும் அதனுடைய பலனை சொல்றது தான். யத்ருஷ்யா பட்சு மகாபயே சுமி இதம் படம் ஸ்தோத்ர நாகுலாத்மா சுகி பவேத் தத்கிருத சர்வவர்ஷக சர்வரக்ஷக. அதாவது காடுகளிலும் யுத்த பூமியிலும் சத்துருக்களிலும் மத்தியிலும் எதிர்பாராத விபத்துகளின் போதும் அதீத பயம் இருக்கும் பொழுதும் இந்த துதியை, இந்த ஸ்லோகங்களை நாம சேவித்தா நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளிலும் எல்லா ஆபத்துகளும் விடுபட்டு சகல நன்மைகள் அடைவார்கள். இதுதான் இந்த பஞ்சாயத்து ஸ்லோகத்தினுடைய மகிமை. அதனால தினமும் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் இதை பாராயணம் பண்ணுவோம். மிக்க நன்றி, வணக்கம். படைக்கு மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.